வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இயல் 1 இருக்கக்கூடிய அன்னை மொழி அப்படின்ற தலைப்பின் கீழ் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய குறிப்புகளும் அவருடைய பாடல்களை வந்து பார்க்க போகிறோம். ஸோ 9th compare பண்ணுறப்ப 10th வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். 10th வந்து ஈஸியாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். இன்னும் 9th வந்து இலக்கணம் மட்டும் இருக்குது. ஸோ 10th முடிச்சதோடனே 9th 10th இலக்கணம் வந்து நம்ம சேர்த்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நமக்கு வந்து பகுதியில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த டாபிக் கீழே 11th பாருங்கள், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள் வந்து நமக்கு டைரெக்டாக வந்து டாபிக் சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த பாடம் வந்து ரொம்ப முக்கியத்துவம், அவருடைய குறிப்புகள் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து தேவநேய பாவாணர் வந்து நம்ம அடுத்த பாடம்ல பார்ப்போம். சரி, ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம குறிப்புகள் பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து பாடல் பார்க்கலாம். ஸோ குறிப்புகள் பார்க்கலாம் பாருங்கள். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம். சம்டைம்ஸ் துரை அப்படின்றத கொடுக்கறதுக்கு பதிலாக மாணிக்கம் அப்படின்றத மட்டும் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போ பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம். அதை பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்கிறோம். அவரோட சிறப்பு பெயர் வந்து பாவலரேறு. சரிங்களா? இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மாணிக்கம் கிடைக்கிறது வந்து பெரும் சிரமமாக இருக்குது. அப்போ பெருஞ்சித்திரனார் துரை மாணிக்கம் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? எக்ஸாமில் வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். அதுக்காக தான் இந்த ஷார்ட்கட்லாம். ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தென்மொழி தமிழ்ச்சிட்டு தமிழ்நிலம் அந்த இதழ்களை வந்து அவர் வந்து நடத்தியிருப்பார். அதாவது என்னென்ன இதழ்கள் பாருங்கள். தென்மொழி தமிழ்ச்சிட்டு தமிழ்நிலம். தமிழ்நிலம் வந்து இங்கே கொடுக்கல, நீங்கள் நோட் பண்ணிங்க. தென்மொழி தமிழ்ச்சிட்டு தமிழ்நிலம். தென்மொழி நிலத்திலேருந்து சிட்டாட்டம் பறந்துட்டா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. தென்மொழி தமிழ்ச்சிட்டு தமிழ்நிலம் இது வந்து இதழ்கள். அந்த இதழ்களின் மூலம் தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். சரிங்களா? அப்போ தென்மொழி தமிழ்ச்சிட்டு தமிழ்நிலம் இந்த இதழ்களின் மூலம் தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஒரு பாயிண்ட். அதுக்கடுத்து நூல்கள் பார்க்கலாம் பாருங்கள். இதில் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நூல்கள் தான், அதுக்கு நம்ம எளிமையாக ஆப்ஷன்ஸ் வந்து கொடுப்போம். சரி, ஓகே, நூல்கள் பார்க்கலாம் பாருங்கள். உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகப்புகுவஞ்சி, பள்ளி பறவைகள், அதுக்கடுத்து கொய்யா கனி அப்படின்ற ஒரு நூலும் இருக்குது அவருடையது. சரிங்களா? அப்போ இதில் பார்த்துங்க, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கொய்யா கனி, கொய்யா தோப்புக்குள்ளே உள்ளே என்ட்ராகிறாங்க, அதாவது தோப்புக்குள்ளே புகுறாங்க. மக புகுவஞ்சி புகுதல், கொய்யா தோப்புக்குள்ளே புகுறாங்க. அங்கே உலகத்தில் இருக்க 100 விதமான கொய்யா கனிகள் இருக்குது. 100 உலகியல் 100, ரொம்ப 100 விதமான கொய்யா கனிகள் இருக்குது அப்படின்றத அந்த 100 கனிகளையும் ஆச்சரியமாக பார்க்குறோம். 100 ஆசிரியம்.
அதில் 80 கனி தான் நல்லா இருக்குது, எண் சுவை 80. ஏன் மீதி 20 கனி என்னாச்சு? பறவைகள் வந்து கொத்திடுச்சு, பள்ளி பறவைகள். அந்த 80 கனியிலேருந்து சாறு வந்து நம்ம பிழிஞ்சு எடுக்கிறோம், கனிச்சாறு. சரிங்களா? அவ்வளோதான். சரிங்களா? இது எளிமையாக வந்து ஆப்ஷன்ஸ் வந்து எக்ஸாமில் அட்டன் பண்ணலாம். ஏன்னா நூல் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நிறைய இருக்கும், மனப்பாடம் பண்ணோம்னா டெஃபினட்டாக மறந்துடுங்க. சரிங்களா? ஷார்ட்கட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட மெமரி பண்ணால் ஞாபகம் இருக்கும். சரிங்களா? அப்போது ஒரு கொய்யா தோப்பு இருக்கிறாங்க, உள்ளே புகுறாங்க, உலகத்தில் இருக்க 100 விதமாக கனி இருக்குது, அதை ஆச்சரியமாக பார்க்குறோம். அதில் 80 தான் இருக்குது, மீதி 20 வந்து நல்லா இல்லை. ஏன் நல்லா இல்லைன்னா பறவை வந்து கொத்திடுச்சு. அந்த மீதி 80 இருக்கக்கூடிய கனியிலேருந்து அந்த சாறு எடுத்து நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறோம், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ என்ன பார்க்குறோம்? உலகியல் 100, பாவிய கொத்து. ஃபஸ்ட்டு கொய்யா கனி, மகப்புகுவஞ்சி, உலகியல் 100, நூறாசிரியம், அது பாவிய கொத்துன்னு இருக்கு பாரு. அந்த கொய்யா கனி வந்து அந்த 80 100 பழங்களும் கொத்தாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, பாவிய கொத்து. சரிங்களா? அப்போ கொய்யா கனி கொய்யா தோப்புக்குள்ளே என்ட்ராகிறோம், மகப்புகுவஞ்சி புகுதல், கொய்யா கனி புகுதல், தோப்புக்குள்ளே புகுறோம், மகப்புகுவஞ்சி. உலகியல் 100, உலகில் இருக்கக்கூடிய 100 விதமான அந்த கனிகள் வந்து இருக்குது, அந்த தோப்புக்குள்ளே இருக்குது. அதாவது கொய்யா கனியை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹைப்ரிட் வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்குது இல்லையா, அதுதான். அப்போது உலகியல் 100, அதை ஆச்சரியமாக பார்க்குறோம், நூறாசிரியம். அது வந்து கொத்தாக இருக்குது, ஒரே கொத்தில் இருக்குது, பாவிய கொத்து. அதில் வந்து 80 பழம் தான் நல்லா இருக்குது, எண் சுவை 80, மீதி 20 என்னாச்சு? பள்ளி பறவைகள், பறவை வந்து கொத்திடுச்சு, அந்த 80 வந்து சாறு போட்டு குடிக்கிறோம், அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, இது வந்து இவருடைய நூல்கள். அதுக்கடுத்து இவருடைய திருக்குறளுக்கு வந்து அவர் பொருள் எழுதியிருக்காரு. அந்த திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. இது யூனிக்கான பாயிண்ட்டே இது பார்த்துங்க. இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. இவருடைய நூல்கள் வந்து நாட்டுடைமையாகும். நாட்டுடைமை என்ன அப்படின்னா யார் வேணால் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்போ எப்படி பொன்னியின் செல்வன் வந்து எடுத்து படம் எடுத்து வெளியிட்டிருந்தாங்க, அந்த மாதிரி நாமளாக கூட இப்போ இவருடைய நூல்கள் எடுத்து டியூன் போட்டு கம்போஸ் பண்ணி வெளியிடலாம். சரிங்களா? அதான் நாட்டுடைமை. யாரும் வந்து ரைட்ஸ் உரிமை வந்து கொண்டாட முடியாது. ஓகே, அதுக்கடுத்து மேலே ஃபஸ்ட் பேராகிராஃப் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு பாடல்கள் வந்து பார்ப்போம் இல்லையா, அந்த பாடல்கள் வந்து கனிச்சாறு அப்படின்ற நூலில் கொடுத்துருக்காங்க. இங்கே கனிச்சாறு அப்படின்ற நூல் இருக்கு இல்லையா, அந்த நூலில் இருந்து தான் நமக்கு பாடல்கள் வந்து பாடப்பகுதியில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கனிச்சாறு வந்து 8 தொகுதிகளை உடையது. இது வந்து நமக்கு தெரியணும், ஏன்னா 8 தொகுதிகள் வந்து எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. கனிச்சாறு 8 தொகுதிகளை உடையது. அதில் தொகுதி 1லேருந்து 2 தலைப்புலேருந்து நமக்கு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு தலைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் தாய் வாழ்த்து, இன்னொரு தலைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்துற்றும் யாண்டம். இதில் வந்து தெளிவாக ஒரு விஷயத்தை வந்து பார்த்துங்க. அதாவது இந்த 2 பாடல்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்தாய் வாழ்த்து அப்படின்ற தலைப்பின் கீழ் கனிச்சாறு அப்படின்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ அழகார்ந்த செந்தமிழ் அப்படின்றது இவங்களா ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க, தலைப்பில் இவங்களா கொடுத்துருக்கக்கூடிய தலைப்பு. அந்த மாதிரி இந்த 2 பாடல்களும் முந்துற்றும் யாண்டம் அப்படின்ற தலைப்பின் கீழ் கனிச்சாறு அப்படின்ற நூலில் இருக்குது. இவங்களும் இந்த செப்பரிய நின் பெருமைன்றது இவங்களும் கொடுத்துருக்கக்கூடிய தலைப்பு. சரிங்களா? ஏன்னா இது படிக்கிறப்ப கன்ஃபியூஸ், என்ன தலைப்பு அங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, இங்கே தலைப்பு வேறு இருக்குது அப்படின்னு ஆழ்ந்து யாருன்னா பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது வந்து தெரியும். சரிங்களா? அதனால் நான் வந்து சொல்கிறேன்.
ஓகே, அடுத்து வந்து பாருங்கள், அவ்வளோதாங்க. இதில் தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூல்வெளியில் அவ்வளோதான் வந்து தகவல். சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள், இங்கே ஒரு தகவல் இருக்குது, இது பார்க்கணும். அதான் அந்த 8 தொகை நூல் வந்து ஆர்டராக கொடுத்துருக்காங்க. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்றும் இத்திரத்த 8 தொகை. அதான் 8 தொகை நூலுக்கு ஆர்டராக கொடுத்துருக்காங்க. இங்கே ஏன் சார் இதை படிக்கணும் அப்படின்னா அந்த ஆர்டர் தெரியும் ஒன்று. செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறுந்தொகை அப்படின்றதுக்கு அடைமொழி வந்து பார்த்தீங்க அப்படின்னு நல். இது எப்படி எக்ஸாமில் கேட்பாங்க அப்படின்னா நல்ல என்ற அடைமொழி பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? அப்போ நல்ல என்ற அடைமொழி பெற்ற நூல் வந்து குறுந்தொகை. இது 9th பார்த்துருப்போம். ஒத்த என்ற அடைமொழி பெற்ற நூல் எது? பதிற்று பத்து. ஓங்கு என்ற அடைமொழியுடைய நூல் எது? பரிபாடல். கற்றறிந்தோர் ஏத்தும் அப்படின்ற அடைமொழி பெற்ற நூல் எது? கலியோடு கலித்தொகை. சரிங்களா? அப்போ நற்றிணைக்கும் இருக்குது, நல் நற்றிணை. இதில் வந்து ப்ரீவியஸ் இயர்ஸில் வந்து எக்ஸாம்ஸில் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நற்றிணைக்கு வந்து நல் நற்றிணை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு கலித்தொகை. சரிங்களா? அவ்வளோதான், இது பார்த்துங்க. அவ்வளோதான் இதில் குறிப்புகள். அதுக்கடுத்து இந்த குறிப்பு பார்க்கணும். சாகும்போதும் tamil படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் tamil மணந்து வேக வேண்டும் சொன்னது சச்சிதானந்தன். இந்த அழகாக சொல்லியிருக்காங்க. சாகும்போதும் tamil படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலிலும் tamil மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொன்னது கா சச்சிதானந்தன் அவர்கள். சரிங்களா? ஓகே, இப்போ பாடல் பார்க்கலாம். நுழைமுள்ள ஒன்றும் இல்லை, தமிழின் பெருமையை போற்றுவோம். தமிழுடைய பெருமையும் சிறப்பாக தான் இந்த பாடலை கொடுத்துருப்பாங்க அப்படின்றத நுழைமுள்ள சொல்லியிருப்பாங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எதுவும் நமக்கு தகவல் கிடையாது. சரிங்களா? இப்போது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இருவேறு தலைப்பு தமிழ்தாய் வாழ்த்து அப்படின்ற தலைப்பின் கீழ் இடம்பெற்ற இந்த இரண்டு பாடல்களை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, முதல் பாடல் பாருங்கள். இதில் பாடல் வரிகள் அப்படின்னா இந்த முதல் இரண்டு வரிகள் கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது, அதனால் அதை பார்த்துங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பேரரசே. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. நமக்கு ஹெட்டிங்கே அன்னை மொழியை தான், அதனால் இந்த லைன் கொடுத்தா எளிமையாக நம்ம என்ன பண்ணிடலாம், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு ஆன்சர் பண்ணிடலாம். என்ன நூல்? கனிச்சாறு. சரிங்களா? ஓகே. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தம். அன்னை மொழியே அப்படின்னா மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக விளங்குகின்ற தமிழே அப்படின்னு அர்த்தம். எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழியாக இருக்குது, பழமையான மொழிகளுக்கு தாய்மொழியாக இருக்கக்கூடிய மொழி tamil மொழி. அதனால் அன்னை மொழியே அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இல்லை அப்படின்னா அன்னை மூலமாக நம்ம கற்றுக்கொண்ட மொழி அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே. ஆனால் நம்ம புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க, அன்னை மொழியே அப்படின்னு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, அன்னை மொழியே அப்படின்னா தாய்மொழியே அப்படின்னு எடுத்துங்க. அழகார்ந்த செந்தமிழே, அழகு வாய்ந்த செழுமை மிக்க தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. முன்னைக்கு முன்னை அப்படின்னா பழமைன்னு அர்த்தம். பழமைக்கும் பழமையான மொழி நீ நறுங்கனியே அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா கனி அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா முதிர்ந்துச்சு அப்படின்னா தான் அந்த கனி வந்து டேஸ்ட்டே வரும். அதான் நறுங்கனி. அப்போ பழமைக்கும் பழமை, அதனால தான் இங்கே நறுங்கனி அப்படின்ற வார்த்தையை கொடுத்துருக்காரு. சரி, ஓகே, இது ஆராய்ச்சிலாம் நம்ம பண்ண வேண்டாம். அடுத்து பார்த்துங்க, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. சரி, என்ன சொல்லியிருக்காங்க? அதாவது கன்னி குமரி கடல் கொண்ட, அதாவது குமரி கண்டம்னு ஒரு கண்டம் வந்து ஒரு சிலருக்கு வந்து தெரியும், மேக்ஸிமம் தெரியும். அது வந்து பழமையான ஒரு நகரம். அந்த குமரி கண்டம் வந்து கடல் கோளால் அழிஞ்சிருக்கு. அதனால தான் குமரி கடல் கொண்ட. அப்போ அந்த கடல் கோளால் அழிந்த அந்த குமரி கண்டம் அங்கே தமிழர்கள் வாழ்ந்திருந்தாங்க. அவங்க பயன்படுத்தின மொழி வந்து tamil மொழி. அப்போ அங்கே tamil மொழி வந்து நிலையாக இருந்தது. ஆனால் அந்த கடல் கோளால் வந்து அந்த கண்டம் அழிஞ்சிச்சு. பட் ஆனால் இப்போவும் நிலையாக இருக்குது. அந்த நகரம் அழிந்தாலும் இப்போவும் வந்து நிலையாக இருக்குது. அது அடுத்து அடுத்து வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால தான் இங்கே சொல்லியிருக்காங்க, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டில் பழமையான நகரம் அது. அந்த நகரத்தில் பேசப்பட்ட அந்த மொழி இப்போ வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதனால தான் முன்னைக்கு முன்னை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பழமைக்கு பழமை வாய்ந்த மொழி நீ நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசு. அந்த மண்ணில் வந்து இந்த மொழியை வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ பழமையான நகரம் வந்து பழமையான tamil மொழியை வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போவும் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்றத அடுத்து சொல்ல போகிறாங்க. தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே. தென்னன் மகளே அப்படின்னா பாண்டியன் மகளே அப்படின்னு அர்த்தம். ஏன் சார் இங்கே பாண்டியன் மகளேன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மூவேந்தர்கள் வந்து நமக்கு தெரியும், சேர சோழர் பாண்டியர். அதில் மூவேந்தர்கள் சங்கம் வைத்து tamil வளர்த்தவர்கள் பாண்டியர்கள் தான். அதனால தான் இங்கே தென்னன் மகளே அப்படின்றத கொடுத்துருக்காங்க. திருக்குறளின் மாண்புகழே, உலகம் முழுவதும் போற்றி புகழக்கூடிய நூல் திருக்குறள். அந்த திருக்குறளை தந்த tamil மொழி அப்படின்றாங்க. அதாவது திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே, பாப்பத்தே அப்படின்னா 10 பாட்டே, எண் தொகை அப்படின்னா 8 தொகை, நற்கணக்கே அப்படின்னா 18 கீழ்கணக்கு, மண்ணும் சிலம்பே நிலை பெற்ற சிலப்பதிகாரமே மணிமேகலையே, உன்னுடைய நினைவால் நாங்கள் தாழ்ந்து உன்னை வாழ்த்துறோம் அப்படின்ட்டு பதிவு செய்திருக்காரு பாவலரேறு அவர்கள். சரிங்களா? ஓகே, இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா முதல் 2 வரிகள் பார்த்துங்க, எளிமையாக ஆன்சர் பண்ணிடலாம். அதுக்கடுத்து குமரி கண்டம் பற்றி சொல்லியிருக்காங்க, அதை பார்த்துங்க. தென்னன் மகளே, அதுக்கடுத்து இந்த நூல்களுடைய பெயர்கள் கொடுத்து இதை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இது பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய வரிகள் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அடுத்த பாடல் பாருங்கள். செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரைவிரிக்கும், முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரைக்கும். செந்தமிழே செழுமை மிக்க தமிழே, உள்ளுயிரே நான் உன்னை உயிராக நினைக்கிறோம், அந்த tamil மொழி தான் எங்களுடைய உயிராக நினைக்கிறோம். செப்பரிய நின் பெருமை, செப்புதல்னா சொல்கிறது, உன்னுடைய பெருமைகள் எல்லாம் அவ்வளோ பெருமைகள் இருக்குது, அதை என்னுடைய தமிழ்னா வந்து எவ்வாறு எடுத்து உரைக்கும் அப்படின்றார். முந்தை பழமையான மொழி நீ, தனிப்புகழும் உனக்குன்னு ஒரு தனிப்புகழ் கொண்ட மொழி நீ, முகிழ்த்த இலக்கியமும் இலக்கிய வளங்கள் கொண்ட மொழி நீ, விந்தை ஆச்சரியமாக பார்க்குறோம், நெடு நிலைப்பும் அதாவது பழமையான மொழி நீ, தனிப்புகழ் உனக்குன்னு ஒரு தனிப்புகழ் இருக்குது, இலக்கிய வளம் மிக்க மொழி நீ, ஆச்சரியமாக நான் பார்க்குறேன். ஏன்னா பழமையான மொழி நீ, ஆனால் இன்னுக்கும் வந்து நிலையாக இருக்க அப்படின்றார். வேறார் புகழ்வரையும் உந்தி உணர்வெழுப்ப, வேறார் அயலவர், அதாவது tamil மொழி சார்ந்தோர் இல்லாமல் அயலவரும் வந்து இந்த tamil மொழியினுடைய சிறப்பையும் புகழையும் வந்து போற்றிருக்காங்க. ஸோ அந்த உணர்வு வந்து என்னை தட்டி எழுப்புது அப்படின்றார். அதுக்கடுத்து இங்கே வரணும். தனித்தமிழே, தனி சிறப்பு வாய்ந்த தமிழே, செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அத்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க அப்படின்றார். அதாவது செந்தாமரையில் இருக்கக்கூடிய அந்த தேனை வந்து எடுத்துட்டு அந்த தும்பி எப்படி ரிங்காரமாக வந்து அப்படியே உலாவிட்டு வருதோ அதுபோல் இந்த தமிழை பற்றி நான் தமிழுடைய சிறப்பையும் பெருமையை பற்றி இந்த உலகம் முழுவதும் வந்து கொண்டு சேர்ப்பேன், இது உலகம் முழுவதும் இதனுடைய சிறப்பையும் பெருமையும் வந்து கொண்டு சேர்ப்பேன் அப்படின்றதான் பதிவு செய்திருக்காரு பாவலரேறு அவர்கள். சரிங்களா? ஓகே, பாடல் வந்து அவ்வளோதான். அதுக்கடுத்து இவருடைய குறிப்புகள் வந்து பார்த்துங்க, இதுதான் இதில் வந்து இம்பார்ட்டண்ட். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவநேயர் பாவாணர் அவருடைய ஒரு கட்டுரை இருக்கும், அதை வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.